தீபாவளினால நம்ம வந்து பிளாக்கை வந்து சரியாக பார்க்கல. பலாமரத்தில் இது காய் இது கிடக்காதேன்னு முத்த காய் இதுங்க. சரி இன்றைக்கி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா பாருங்கள் எத்தனை பிளாக்காக கிடக்குன்னு தெரியல. இல்லை எது எது முத்த காயின்னு தெரியல. மேலே ஏறி பார்த்தா தான் தெரியும். ஆனால் ஒன்றுங்க, இந்த மரத்தை கட்டி பிடிச்சி மேலே ஏறுறதான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பெரிய மரம், மேலே ஏறிட்டா போய் பார்த்துடலாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த காய் ரொம்ப நாளாக கடந்ததுனால அணில் வேறு கடிச்சிருக்கு. எந்த காயின்னு தெரியல. ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா அணில் கடித்த விதைகள்லாம் கீழே கிடக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேலே ஏறி பார்த்தா தான் தெரியும். முதல்ல மரத்தில் ஏறுவோம், ஏறி முதல்ல பார்ப்போம் எந்த காய் கடிச்சிருக்குன்னு. கொஞ்சம் முத்தக்காயாக இருந்தால் வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவோம் அன்னைக்கு. பாருங்கள், இதில் ஏறணும். இப்போ நான் ஏற போகிறேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மரத்தில் ஏறி வந்தாச்சு. பாருங்கள், ரெண்டு காய் கிடக்கு. இதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த காயை வெட்டினோம்னா இந்த காய் உறிஞ்சு விழுந்துடும். பார்த்தீங்கன்னா இதுதான் முத்தக்காய். ஏன்னா இதுதான் முதல் காம்பு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதான் முதல் காம்பு, இதான் முதல் காய். இந்த காய் தான் இப்போ வெட்டணும். எப்படி வெட்டுறதுன்னு தெரியலை. ஏன்னா இது வெட்டினா இது உறிஞ்சிட்டு விழுக வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதில் பாருங்கள், ஒரே ஒரு காய் கிடந்திருக்கு. அந்த காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஒரு காய் தான் ஃபுல்லாகவே அணில் கடிச்சிருச்சு. ஏன்னா பழுக்கலை, ஆனால் காயவே கடிச்சிருச்சு. ஏன்னா பழுக்க பழுக்கலை என்ன, ஆனால் காய் தான் இது. இதே கடிச்சிருச்சு பாருங்கள் எப்படி. ஏன்னா அந்த டைம் பார்த்தீங்கன்னா அது சீசன் இல்லாதனா ஒரு சில காய்கள் தான் ஒரு சில மரத்தில் கிடக்கும். அதனால் அதுகளுக்கு சாப்பாட்டுக்கு கடிச்சிரும். காயாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் விட்டு வைக்காத கடிச்சிரும். எப்படி கடிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த காயை நம்ம எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா இது வீணாக போயிடுச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே கடிச்சு தின்றுச்சு. பார்த்தீங்களா எப்படி கடிச்சு சாப்பிட்ருக்குன்னு. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக மேலே வந்தாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய காய் பிஞ்சுகளாக தான் கிடக்கு, எல்லாம் மூசுகளாக தான் கிடக்கு. பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு காய் நம்ம இப்போ ஒன்று வெட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா கீழே உள்ள காயை நீ வெட்டுவோம். பாருங்க, மேலேருந்து வெட்டின காய் இது ரெண்டும் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்சம் சின்ன காய், இது கொஞ்சம் பெரிய காயாக தான் இருக்குது. இது கொஞ்சம் பெருசு. இதுக்கப்புறம் விட்டோம்னா கண்டிப்பாக அணில் கடிச்சிடும். அதனால் இப்போ கரெக்டான டயத்தில் பார்த்து எடுத்துட்டோம். இந்த காய் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கும். முத்திச்சு நல்லா பழுத்துச்சுன்னா காய் எப்படி இருக்கும் பாருங்கள். இது வந்து கோடை சீசன் காய் தான். இங்கே பாருங்களேன், ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு தீபாவளி முடிஞ்சு. சரின்ட்டு நீ காய் வெட்டலாம்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா தீபாவளி முடிஞ்சு பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சரியான மழை. அந்த மழைலாம் விட்டதுக்கப்புறம் காய் வெட்டலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அதுக்குள்ளேயும் பாருங்கள் அணில் பண்ண வேலையெல்லாம் பாருங்கள். இன்னும் ரெண்டு நாள் ஆயிருந்தால் பிளாக்காக நமக்கு கிடச்சிருக்குமான்னு தெரியலங்க. இதெல்லாம் கடிச்சிருக்கு. இதில் பாருங்கள் எப்படி இது பண்ணியிருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஓட்டப்பட்டுச்சு. நல்ல வேளை இன்றைக்கி வந்து பார்த்தேன். பார்த்ததுனால அந்த காய் இன்றைக்கி எடுத்துடலாம். இல்லைன்னு வைங்களேன் இந்த காய் அவ்வளோதான் நமக்கு கிடைக்காது. மேலே பாருங்கள், மேலே ஒரு காய் கிடக்கு, அதையும் ஏறி எடுக்கணும். இந்த மழைனால தாங்க வரல. தீபாவளி முடிஞ்சிடுச்சு, சரி மழை பெஞ்சிட்டு இருக்கு, இப்போதைக்கு மரத்துலலாம் ஏற முடியாது போனான்னு சொல்லிட்டு இருந்தால் காயை பாருங்கள் கடிச்சு எடுத்துருச்சுங்க. இப்போ நம்ம போய் மேலே உள்ள காய் இந்த காய் இன்னைக்கு எடுத்தால் தான், இல்லைன்னு வச்சுங்களேன் இனி காய்ங்கிறது அப்புறம் அவ்வளோதான். ஏன்னா அணில் கடிச்சிருச்சு, இனி கடிச்சிக்கிட்டே இருக்கும்.
இங்கே பாருங்கள், அன்னைக்கு ஒரு இந்த மரத்தில் ஒரு பழம் ஒன்று வெட்டிவிட்டு கீழே போட்டது பாருங்கள். அந்த சீல்டெல்லாம் முளைச்சிருச்சு பாருங்கள். அந்த விதைகள் உள்ள இங்கே இருங்க, எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மழைனால அந்த பழம் வந்து வெட்டி போட்ட ஒரு நாள் பார்த்தா அணில் கடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெட்டி போட்டேன். அந்த விதைகள் எல்லாமே இன்றைக்கி முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த மரத்தில் உள்ள விதைகள் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஏறி ஒரு முதல்ல காயை முதல்ல வெட்டி ஆகணும். போட்டோம்னா அவ்வளோதான், கிடைக்காது. மேலே உள்ள காய் எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப நாளாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த அணில் கடித்து அந்த இடத்துல வந்து மழை பெஞ்ச தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தண்ணியாக ஊற்றுது. மேலே ஏறி பார்த்தா தான் தெரியும். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முதல்ல இந்த காயை எடுத்துருவோம், வெட்டிடுவோம். அந்த காயை வெட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய் நல்லா பெரிய காயாக தான் இருக்குது. நல்லா பெரிய சைஸ் காய். கரெக்டான டயத்தில் பார்த்துட்டோம், பார்க்கலாட்டே அவ்வளோதான் அந்த காய். இங்கே பாருங்கள், காய் தானா, இதுவும் காய் தான், பழுக்கலை எதுவுமே. எப்படி கடிச்சிருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய காயின்னு பாருங்கள். இது அந்த ஒன்றுமே விட்டு வைக்காதுங்க. ஏன்னா கோடை சீசன் தானே, காய் நிறைய காய் கிடக்காததுனால, ஒரு சில காய் தான் கிடக்குங்கிறதுனால அணில் வந்து எல்லா காயிலையும் வாயை வச்சிருது. முத்திருச்சுனாவே போதும், கடிச்சிருது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் காய் எவ்வளோ பெருசு, நல்லா பெரிய சைஸ் காய்ங்க இதுங்க. இன்னும் காய் தான் பழுக்கிறது ஒரு ரெண்டு நாள் ஆகும். இது இன்னமும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வாய் வச்சிருக்கு. இங்கே பாருங்கள், கடிச்சிருக்கு, லைட்டாக கடிச்சிருக்கு. இந்த பாருங்கள் கடிச்சிருக்கு. இது இது போட்டோம்னா இனி அவ்வளோதான், ஃபுல்லாகவே கடிச்சிரும் இனி. ஏன்னா அந்த காயை வெட்டிட்டோமா, இப்போ அந்த காயை வந்து கடிக்க முடியாது. அதனால இனி அடுத்து இந்த காய் தான் அதுக்கு இதாக இருக்கும். பாருங்கள் எப்படி அது கடிச்சிருச்சு. இனி அந்த காய் எடுத்து தான் இந்த காய் எடுத்தானு. ஆனால் இது நல்லா முத்தல் தான். இது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிரம் பழுக்கத்துக்கு. இப்போ இந்த காயை எடுத்துருவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த காய். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக காய்கிட்டே ஏறி வந்தாச்சு. இந்த காயோட நிலைமையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்கள், மேலே ஒரு கடி கடிச்சிருக்கா. இங்க இங்கிட்ட சைடில் ஒரு கடி கடிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் அந்த மழை தண்ணி உள்ளே போயிடுச்சு. போனதுனால இது அவ்வளோதான் கெட்டுருச்சு பாருங்கள். இல்லையா, காய்கிட்ட வந்தாச்சு, போச்சு, அவ்வளோதான். அந்த காய் வேஸ்ட்டு தான். அவ்வளோ தூரம் ஏறி வந்ததும் வேஸ்ட்டு தான். பாருங்கள், கீழேருந்து எவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கேன்னு பாருங்கள். இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கேன், ஒரு வாதுமே இல்லாமல் மரத்தை மீது தான் கட்டி பிடிச்சி ஏறி வந்தாச்சு. பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு காய் கிடக்கு. இந்த காய்க்கு இப்போ நம்பி ஏறி வந்தது வேஸ்ட்டு தான். இந்த காய் ரொம்ப இதாயிடுச்சு. ஓகே, கீழே முதல்ல இறங்குவோம். எவ்வளோ நேரம் ஏறி நிற்கிறது பாருங்கள். காயே வீணாக போச்சுங்க, சரியான டயத்தில் பார்க்காததுனால. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மரத்துலேருந்து இத்தனை காய் தான் வெட்டியிருக்கோம் பாருங்கள். ஏன்னா அந்த ஒரு காய் டேமேஜ் ஆகிடுச்சு, அது போயிருச்சு. மேலே ஏறி வெட்டினது வேஸ்ட்டு தான். இத்தனை காய் தான் வெட்டியிருக்கோம். எப்படி பார்த்தீங்கன்னா இது காய் கடந்துச்சுன்னா அவ்வளோதான். இந்த மூணு காயுமே அணில் கடிச்சிடும். நல்லாவே முத்திருச்சு. இப்போ மூணு காய் மட்டும் இன்றைக்கி வெட்டணும். ஏன்னா ரெண்டு காயுமே இப்போ இது அணில் கடிச்சிருச்சுங்க, ரெண்டு காயுமே இந்த மரத்தில். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு நாள் தான் ஆச்சு. மழைனால தீபாவளி முடிஞ்சு மழைனால வெயிட் பண்ணோம், காய் வெட்டலாம்னு சொல்லிட்டு, மழை நிற்கட்டும்னு சொல்லிட்டு. போச்சு பாருங்கள், அது போச்சுன்னு நினைக்கிறேன் அந்த காய். இந்த காய் இது தேரும், அவ்வளோதான். இப்போ ரெண்டையும் வெட்டிடுவோம். பார்த்தீங்களா அந்த காய் போச்சு பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா பழுத்து ஒரு ரெண்டு நாள்கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அணில் கடிச்சாக்கில் தண்ணி உள்ளே மழை தண்ணி இறங்குனாக்கில் அந்த காய் கெட்டுருச்சு. அந்த காய் காயாக தான் இருக்குது. ஒரு காய் போச்சு. என்ன பண்ணுறது, கோடை காய் தான் கொஞ்சம் விலை போகும். இந்த டயத்தில் போய் இப்படி ஆகுது. காய் வெட்டினதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாலஞ்சு காய்கிட்ட பார்த்தீங்கன்னா போச்சு. எந்த காயுமே ஒரு நாலஞ்சு காய்கிட்ட வந்து எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு, தேராது, விற்க முடியாது அந்தளவுக்கு இன்றைக்கி ஆயிடுச்சு. இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான காய் தான் கிடச்சிது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.